கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் செப்டம்பர் 23, 24 தேதிகளில் யூதர்கள் எக்கால பண்டிகையை எப்படி கொண்டாடுவார்கள், அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை குறித்தும், அந்த எக்கால பண்டிகையின் நாளில் யூதர்கள் தங்களுடைய புது வருஷ பிறப்பாகிய Rosh Hashana எனப்படுகிற நியூ இயரை எப்படி கொண்டாடுவார்கள் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். மிகவும் சுவாரஸ்யமான நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவாக இது இருக்கும். யூதர்கள் ஒரு வருஷத்தில் 7 பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள். அந்த பண்டிகைகளுக்கும் புதிய ஏற்பாட்டில் நடக்கப் போகிற சம்பவங்களுக்கும் நேரடி தொடர்புகள் இருக்கின்றன. யூதர்களுடைய 7 பண்டிகைகள் என்பவை பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, முதற்கனி பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகையாகிய பெந்தெகோஸ்தே பண்டிகை, எக்கால பண்டிகை, பாவ நிவிர்த்தி பண்டிகை, கூடார பண்டிகை என்பவைகளாகும். இவற்றில் எக்கால பண்டிகை என்பது ஐந்தாவதாக கொண்டாடப்படும் பண்டிகை ஆகும். இந்த பண்டிகை யூதர்களுடைய 7ஆம் மாதமாகிய திஸ்ரி என்கிற மாதத்தின் முதல் தேதியில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். இந்த திஸ்ரி மாதம் என்பது நம்முடைய செப்டம்பர் மாதத்திற்கும் அக்டோபர் மாதத்திற்கும் இடையில் வருகிற யூதர்களுடைய 7ஆம் மாதமாகும். இந்த பண்டிகையை இஸ்ரேலில் 2 நாட்கள் கொண்டாடுவார்கள். இந்த மாதம் செப்டம்பர் 23 மற்றும் 24 தேதிகளில் யூதர்கள் எக்கால பண்டிகையை கொண்டாட போகிறார்கள். யூதர்களுடைய 7 பண்டிகைகளில் முதல் 4 பண்டிகைகள் இஸ்ரேல் நாட்டின் இளவேனிற் காலமாகிய முன்மாரி மழை பெய்யக்கூடிய மாதங்களிலும், அடுத்த 3 பண்டிகைகள் இஸ்ரேலின் பின்மாரி மழை பெய்யும் காலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. அதாவது யூதர்களின் முதல் மாதமாகிய நிஷான் மாதத்தில் முதல் 3 பண்டிகைகளும், இரண்டாம் மாதத்தில் 4ஆம் பண்டிகையும் கொண்டாடப்படும். ஆனால் அடுத்த 3 பண்டிகைகளுமே அவர்களுடைய 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இனி செப்டம்பர் இந்த மாதம் நடக்க போகிற யூதர்களுடைய ஐந்தாவது பண்டிகையாகிய எக்கால பண்டிகை குறித்து பார்ப்போம். எக்கால பண்டிகை, அதாவது எக்கால பண்டிகையோடு சேர்த்து அவர்கள் தங்கள் புது வருஷ பிறப்பையும், அதாவது நியூ இயரை கொண்டாடுகிறார்கள். முதலில் இந்த புது வருஷ பிறப்பை எப்படி என்று பார்த்துவிட்டு எக்கால பண்டிகை குறித்து விளக்கமாக பார்ப்போம். 7ஆம் மாதம் முதல் தேதியில் நடக்கும் எக்கால பண்டிகையின் அன்றே புது வருஷ பிறப்பையும் கொண்டாடுகிறார்கள். அது எப்படி? 7ஆம் மாதத்தில் வருஷம் புதிதாக பிறக்கிறதா என குழப்பமாக இருக்கிறதா? யூதர்கள் அப்படித்தான். அவர்களுடைய எல்லா கலாச்சாரங்களும் செயல்பாடுகளும் உலகத்தின் மற்ற இனத்தவர்களை விட வித்தியாசமாகவே இருக்கும், தனித்துவமாக இருக்கும். இஸ்ரேல் நாட்டில் யூதர்களின் முதல் மாதம் என்பது ஆபிப் மாதமாகிய நிஷான் மாதம்தான். ஆனால் அவர்கள் தங்களுடைய புது வருஷத்தின் ஆரம்பமாக, புதிய துவக்கமாக தங்கள் நியூ இயராக கொண்டாடுவது 7ஆம் மாதமாகிய திஸ்ரி மாதத்தின் முதல் தேதியில்தான். காரணம் என்னவென்றால் 7 என்பது பரிபூரணத்தின் அடையாளம். அன்றுதான் அவர்களுடைய எக்கால பண்டிகை நடக்கும். பரிசுத்த வேதாகமத்தில் எக்காலம் ஊதும் போதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பமாக, புதிய துவக்கமாக, அவர்கள் இருக்கிற இடத்தை விட்டு புறப்பட்டு முன்னேறி செல்வதற்கு அடையாளமாகத்தான் எக்காலம் ஊதப்படும். யுத்தத்திற்கு புறப்படும் போதும், தேவாலய வழிபாடுகளை ஆரம்பிப்பதற்கு முன்பும், ஜனங்களை கூட்டி சேர்ப்பதற்கும், அவர்கள் வனாந்தரத்தில் இருந்தபோது பிரயாணம் புறப்படுவதற்கு முன்பும் எக்காலம் ஊதப்படும். அதாவது முன்னேறி செல்லுதலுக்கு அடையாளம். எனவேதான் எக்கால பண்டிகையின் அன்றிலிருந்து தங்கள் வாழ்க்கையின் எல்லா கஷ்டங்களும் நீங்கி ஒரு புதிய ஆரம்பம் வந்துவிட்டது என்கிற பாரம்பரியத்தினாலேயே 7ஆம் மாதம் முதல் தேதியில் யூதர்கள் தங்கள் புது வருஷத்தை கொண்டாடுகிறார்கள். அந்த 7ஆம் மாதம் முதல் தேதி எக்கால பண்டிகையின் பரிசுத்த ஓய்வு நாள் என்பதால் அன்றைய தினம் இஸ்ரேல் நாட்டில் எந்த பொது போக்குவரத்தும் இருக்காது, வாகனங்கள் செல்லாது. ஓய்வு நாள் பிரமாணத்தை கடைபிடித்து புது வருஷத்தையும் எக்கால பண்டிகையையும் கொண்டாடுவார்கள். அவர்களுடைய புதிய வருஷத்தின் வாழ்க்கையானது இனிமையாக, செழிப்பாக, தித்திப்பாக, அதாவது மகிழ்ச்சியாக இருக்கும் என்கிற நம்பிக்கையின் அடையாளமாக அன்றைய தினத்தில் யூதர்கள் தேனை அதிகமாக விரும்பி சாப்பிடுவார்கள். அதுவும் ஆப்பிள், மாதுளை போன்ற பலவித பழங்களையும் பிரெட்களையும் தேனில் நன்றாக தொட்டு முக்கி சாப்பிடுவார்கள். இதனால் நியூ இயரை ஒட்டிய நாட்களில் இஸ்ரேலின் மார்க்கெட்டுகளில் பழ வகைகள் மற்றும் தேனின் விற்பனை அதிக அளவில் நடக்கும். அந்த நியூ இயரை யூதர்கள் தங்களுடைய எபிரேய மொழியில் Rosh Hashana என்று அழைக்கிறார்கள். சரி, இனி எக்கால பண்டிகையை குறித்து பார்ப்போம். இதை பற்றி லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு 7ஆம் மாதம் 1ஆம் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபகக்குறியாக கொண்டாடப்படுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக என்று தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் கூறுகிறார். நம்முடைய நாட்களில் நம்முடைய இந்த நாட்களின் கணக்கீடு என்பது சூரியனை வைத்து கணக்கிடப்படுகிறது. ஆனால் யூதர்களின் காலண்டர் கணக்கீடு என்பது சந்திரனை அடிப்படையாக வைத்து கணக்கிடப்படுகிறது. இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னவென்றால், யூதர்களுடைய 7 பண்டிகைகளில் 6 பண்டிகைகள் முழு நிலவு தினமாகிய பௌர்ணமி நாளில்தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் 5வது பண்டிகையாகிய எக்கால பண்டிகை மட்டுமே பிறை நிலா தோன்றுகிற தினத்தில் கொண்டாடப்படுகிறது. மேலும் எக்கால பண்டிகை கொண்டாடப்படுவதின் அடிப்படை கருத்தாக யூதர்களின் நம்பிக்கை என்னவென்றால், வருஷ வருஷம் எக்கால பண்டிகை கொண்டாடப்படும் போது ஏதாவது ஒரு எக்கால பண்டிகையின் போதுதான் பரலோகமாகிய வானம் திறக்கப்படும். அப்போது நீதிமான்கள் பரலோக ராஜ்யத்திற்குள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அவர்களுடைய ராஜாவாகிய மேசியா முடிசூட்டப்படுவார் என்கிற கொள்கைகளை உறுதியாக நம்புகிறார்கள். மேலும் எக்கால பண்டிகையின் போது யூதர்களுடைய சினகாக் என்று சொல்லப்படுகிற ஜப ஆலயங்களில் யூதர்கள் எக்காலங்களை ஊதுவார்கள். மேலும் யூதர்கள் அன்றைய தினத்தில் மேற்கு சுவர் பகுதியிலும் ஜப ஆலயங்களிலும் கூடி தேவனை துதித்து ஆராதித்து ஜபம் பண்ணுவார்கள். பிறை நிலா தோன்றுவதை வைத்துத்தான் அந்த எக்கால பண்டிகையின் நாள் என்றைக்கு என்பது கணிக்கப்படுகிறது. வானத்தில் பிறை நிலா தோன்றுவதை யூதர் ரபிமார்கள் அவர்கள்தான் பார்த்து எக்காலம் ஊதி ஜனங்களுக்கு அறிவிப்பார்கள். எக்காலம் எப்போது ஊதப்படுகிறதோ அதிலிருந்து 48 மணி நேரங்கள், அதாவது 2 நாட்கள் எக்கால பண்டிகையின் கொண்டாட்டங்கள் இருக்கும். அதனால்தான் இந்த மாதம் 22ஆம் தேதி சாயங்காலம் ஆரம்பித்து 24ஆம் தேதி சாயங்காலம் வரை எக்கால பண்டிகையை கொண்டாட போகிறார்கள். யூதர்களுக்கு ஒரு நாள் என்பது அன்றைய தினத்தின் ஈவினிங் சாயங்காலத்தில் தான் ஆரம்பிக்கும். எக்கால பண்டிகையின் போது யூதர் அபிமார்கள் 100 முறை எக்காலங்களை ஊதுவார்கள். சில முறை ஷார்ட்டாக குறைந்த நேரமும், சில முறை லாங்காக அதிக நேரமும், சில முறை குறைவாகவும் அதிகமாகவும் இல்லாமல் மீடியமாகவும் எக்காலங்களை ஊதுவார்கள். ஆனால் 100வது முறை கடைசி தடவையாக எக்காலம் ஊதும்போது பெருந்தொனியாக மிகவும் சத்தமாக அதிக நேரம் விடாமல் தொடர்ந்து ஊதிக்கொண்டே இருப்பார்கள். இதை யூதர்கள் கடைசி எக்காலம் என்று கூறுகிறார்கள். சரி, இனி இந்த எக்கால பண்டிகைக்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்றும், இந்த எக்கால பண்டிகை எப்படி ரகசிய வருகைக்கு நிழலாட்டமாக இருக்கிறது என்பதையும் பார்ப்போம். வேதத்தில் எக்காலம் ஊதினாலே இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்படுவார்கள். மேலும் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில், ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று எழுதப்பட்டுள்ளது. எக்காலம் ஊதப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்படுவதைப் போல நாம் பூமியிலிருந்து புறப்பட்டு இயேசுவிடம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். மேலும் இந்த வசனத்தில் எக்காளம் ஊதப்படுகிறது, இயேசு இறங்கி வருகிறார், நாம் பூமியிலிருந்து புறப்பட்டு இயேசுவிடம் செல்கிறோம். இதேபோல் லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது பெரிய எக்கால சத்தம் சீனாய் மலையில் கேட்கிறது. அப்போது கர்த்தர் சீனாய் மலையின் மேல் கொடுமுடியில் அக்கினியில் இறங்குகிறார். அந்த எக்காளம் வர வர மிகவும் பலமாய் தொனிக்கிறது. அப்போது தேவனும் மலையில் இறங்குகிறார், மோசேயும் தேவனிடத்திற்கு மலையில் ஏறி போகிறான். ஜனங்களும் புறப்பட்டு மலையடிவாரத்தில் சேர்ந்து வருகிறார்கள். அப்படி என்றால் எக்காளம் ஊதப்படும் போது தேவனும் இறங்கி வருகிறார், இஸ்ரவேல் ஜனங்களும் புறப்பட்டு செல்கிறார்கள். அதுவும் பெரிய நெடுந்தொனியாய் எக்காளம் ஊதப்படும் போதுதான் இப்படி நடக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தோம், எக்கால பண்டிகையின் போது 100வது முறை ஊதப்படுகிற கடைசி எக்காளம் பலமாய் அதிக நேரம் ஊதப்படும் என்று. இதை போல்தான் பவுல் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தில் ரகசிய வருகையை பற்றி சொல்லும்போது தேவ எக்காளம் ஊதப்படும் போது இயேசு இறங்கி வருகிறார், நாம் பூமியிலிருந்து புறப்பட்டு மேலே எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். மேலும் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 51ஆம் வசனத்தில் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று ரகசிய வருகை குறித்து இயேசு வரும்போது ஊதப்பட போகிற கடைசி எக்காலத்தின் போது நாம் புறப்பட்டு விடுவோம் என்று கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் இருந்தபோது அவர்கள் ஓரிடத்திலிருந்து வேறு இடத்திற்கு போக புறப்படுவதற்கு அவர்களை ஆயத்தப்படுத்த முதலாவது ஒரு எக்காளம் ஊதப்படும். அப்போது அவர்கள் இருக்கிற இடத்தை விட்டு புறப்பட எழும்புவார்கள். இரண்டாவது முறை ஊதப்படும் போது தங்களுடைய பொருட்கள், கூடாரங்கள், மிருகஜீவன்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு புறப்பட ஆயத்தமாகும் வேலைகளை செய்வார்கள். கடைசியாக மூன்றாவது எக்காளம் ஊதப்படும் போது புறப்பட்டு நடக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதாவது இப்போது தேவன் நம்மை பல எச்சரிப்புகளாகிய எக்காளங்களை ஊதி வசனங்கள் மூலமாக, உலகத்தின் சம்பவங்கள் மூலமாக நம்மை உணர்த்தி ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நாம் கீழ்ப்படிந்து ஆயத்தமாக வேண்டும். இயேசுவின் வருகையின் போது கடைசியாக தேவ எக்காளம் ஊதப்படும். அப்போது நாம் பூமியிலிருந்து புறப்பட்டு விடுவோம். எனவே யூதர்களின் எக்காள பண்டிகை என்பது ரகசிய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. அதனால்தான் யூதர்கள் இதுவரை பெரும்பாடுபட்டு விட்டதால், இடையில் ஹமாஸ் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறிவிட்டதாலும், இனி இந்த வருஷம் எக்கால பண்டிகையின் போது நமது ராஜாவாகிய மேசியா வந்து விடுவார், இந்த புதிய வருஷம் நமக்கு விடுதலையின் வருஷமாக இருக்கும் என நம்புகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய நியாயப்பிரமாண கணக்கீட்டின்படியும் அவர்களுக்கு 50வது வருஷமாகிய யூபிலி வருஷம் இதுவாகும். அதாவது வேதத்தில் கூறப்பட்டிருக்கிற விடுதலையின் வருஷமாகும் இது. மேலும் வசனங்களின்படி முதலில் அவர்கள் அந்தி கிறிஸ்துவைத்தான் மேசியா என்று நம்பி ஏற்றுக்கொள்வார்கள் என்பதும், அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும் என்பதும் கிறிஸ்தவர்களுக்கு தெரியும் என்பதால் இயேசுவின் ரகசிய வருகை இந்த செப்டம்பரில் இருக்கும் என்று சில கிறிஸ்தவர்களும், இந்த செப்டம்பரில் தங்கள் மேசியா வந்து விடுவார் என யூதர் அபிமார்களும் நம்புகிறார்கள். ஆனால் தேவன் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். தேவனுடைய கணக்கீடு என்பது வேறு, மனிதனுடைய கணக்கீடு என்பது வேறு. செப்டம்பர் மாதத்தில் தான் நடக்கும் என்பது அல்ல. இப்பவும் எப்பவும் எந்த நேரத்திலும் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கலாம். எனவே ஆயத்தமாவோம். ஆமென்.